அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா துறையுமே சிறப்பாக செயல்பட்டது. அதனால தேசிய அளவில், இந்திய அளவில் நிறைய விருதுகளை பெற்றோம். இன்றைக்கு உள்ளாட்சி துறையில மட்டும் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு 140 விருதுகளை பெற்றிருக்கிறோம். 140 தேசிய விருதுகளை பெற்ற அரசு அதிமுக அரசு. போக்குவரத்து துறையில விருது, அதே போல மின்சாரத்துறையில விருது, சமூகத்துறையில விருது, உயர்கல்வியிலே விருது, இப்படி பல விருதுகளை பெற்று சாதனை படைத்த அரசு அதிமுக அரசு. அது மட்டுமல்ல, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை இந்தியாவிலே தொடர்ந்து 5 முறை இன்னைக்கு அதிமுக அரசு தான் தேசிய விருதை பெற்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே அதிக உணவு தானிய உற்பத்தியை பெருக்கி தேசிய அளவில் 5 ஆண்டு கிறிஸ் கர்மான் என்ற உயர்ந்த தேசிய விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆக ஒரு திறமையான அரசாங்கம் என்பதற்கு இதெல்லாம் சான்று. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு திட்டம் கூட முழுமையா செயல்படுத்த முடியல. இந்திய அளவில் எந்த ஒரு தேசிய விருதும் பெற்றதா தெரியல. ஆனா அதிமுக அரசுக்கின்ற பொழுது பல்வேறு துறைகளிலே திறம்பட செயல்பட்டு தேசிய அளவில் விருது பெற்று இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவுக்கு ஒரு நல்ல ஆட்சியை நாட்டு மக்களுக்கு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.